இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu Seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது காணலாம். Sponsored by Foster செட்கி Foster செம ஸ்ட்ராங் செம சேஃப். நடிகர் அஜித் குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் உள்ளிட்டோருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கி கௌரவித்தார். டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருதும், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் மற்றும் பிரபல சமையல் கலைஞர் செஃப் தாமு உள்ளிட்டோருக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டது. மேலும் ஆந்திர நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு பத்மபூஷன் வழங்கப்பட்டது. விழாவில் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, சிவராஜ் சிங் சௌஹான், தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழக அமைச்சராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்ட மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் அண்மையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் அமைச்சராக மனோ தங்கராஜ் மீண்டும் பதவியேற்றார். அவருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதனையடுத்து மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாநில அரசு பணியாளர்களுக்கு இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் முக்கிய ஒன்பது அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். அதில் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட பண்டிகை கால உதவித்தொகை பத்தாயிரம் ரூபாயில் இருந்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயில் இருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஆராயும் குழு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், கொலை, கொள்ளை என நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கடந்த நான்காண்டு திமுக ஆட்சி திருப்திகரமாக இல்லை எனவும், போதைப்பொருள் நடமாட்டம், பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், கொலை, கொள்ளை என நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் திமுக ஆட்சியில் சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். சட்டம் ஒழுங்கு குறித்து பேச அதிமுகவிற்கு தகுதி இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்துக்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக ஆட்சியில் பட்ட வேதனைகளை கேட்டால் தமிழக மக்களை கண்ணீருடன் புலம்புவார்கள் என்று கூறினார். மேலும் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, துயரமான ஆட்சிக்கு தூத்துக்குடியே சாட்சி, அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி என விளாசிய அவர், ஊழல் வழக்குகளில் இருந்து தற்காத்துக் கொள்ள தமிழக உரிமைகளை அடகு வைத்தவர்கள் அதிமுகவினர் எனவும் சாடினார்.
நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மீதான வழக்கை உச்சநீதிமன்றம் முடித்து வைத்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதனிடையே ஜாமீன் பெற்ற உடனே செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்றதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான விசாரணையில் அமைச்சர் பதவியா ஜாமீனா என்பதை செந்தில் பாலாஜி தரப்பு தெரிவிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதால் ஜாமீனை எதிர்த்த வழக்கை முடித்து வைத்து உத்தரவிடப்பட்டது. திமுக ஆட்சியில் காவலர்களின் நலன் பேணி பாதுகாக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் ஓ எஸ் மணியனின் கேள்விக்கு பதிலளித்த அவர், காவலர் சேம நிதியின் கீழ் உயிரிழந்தால் வழங்கப்படும் நிதி ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதோடு அவர்களின் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் கல்வி பரிசு தொகையும் உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். கருணை அடிப்படையில் இரண்டாயிரத்து ஐநூறு நபர்களுக்கு மேல் வேலை வழங்கப்பட்டுள்ளது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு பூங்குன்றனுக்கு சிபிசிஐடி சம்மன் அனுப்பியுள்ளது. இவ்வழக்கில் இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ள நிலையில் வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் கேரளாவை சேர்ந்த சயானிடம் கடந்த வாரம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தனி உதவியாளர் பூங்குன்றன் அடுத்த மாதம் ஆறாம் தேதி கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பி விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. மேலும் இவ்வழக்கில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற வழக்கின் விசாரணைக்காக திமுக எம்பி கதிரானந்த் வேலூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்றதாக திமுக வேட்பாளர் கதிரானந்த், திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் மற்றும் அவரது உறவினர் தாமோதரன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்காக வேலூர் தொகுதி எம்பியாக உள்ள கதிரானந்த் ஆஜரானார். மதுரையில் ரவுடி சுபாஷ் சந்திரபோஸ் என்கவுண்டர் செய்யப்பட்ட விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து மாநகர காவல் ஆணையர் முடிவெடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையை சேர்ந்த வீரபத்திரன் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த மதுரை கிளை மனித உரிமை ஆணைய வழிகாட்டுதல் அடிப்படையில் இரண்டு வாரங்களில் உரிய முடிவெடுக்க மாநகர காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தது. சட்டப்பேரவையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பேசுவதற்கு கூடுதல் நேரம் வழங்க வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். காவல்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் தொடர்பாக பல்வேறு தகவல்களை சுட்டிக்காட்டினார். அப்போது வானதிக்கு வழங்கப்பட்ட நேரம் முடிவடைந்து விட்டதாக அப்பாவு கூறியதை அடுத்து அவருக்கு கூடுதல் நேரம் ஒதுக்க அதிமுக உறுப்பினர்கள் வலியுறுத்தினர்.
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பேராசிரியர் மீதான பாலியல் புகாருக்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சக பெண் பேராசிரியர் ஒருவர் வெளியிட்டுள்ள ஆடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மனோன்மணியம் சுந்தரனார் பேராசிரியர் கண்ணன் என்பவர் பாலியல் தொல்லை அளித்ததாக மாநில மகளிர் ஆணையம் மற்றும் உயர்கல்வித்துறைக்கு தற்காலிக உதவி பெண் பேராசிரியை புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து பல்கலைக்கழக பதிவாளர் உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என அந்த பேராசிரியை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் பணியாற்றும் வடமாநில தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வே கணேசன் தெரிவித்தார். அதிமுக உறுப்பினர் ஓ எஸ் மணியின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், வடமாநிலத்தவர் வருகை குறித்தும் தமிழகத்தில் பணியாற்றும் வடமாநில தொழிலாளர்கள் எண்ணிக்கை குறித்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். அமைச்சரவை மாற்றம் முதலமைச்சரின் தனிப்பட்ட உரிமை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு கோழி குஞ்சுகள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், கறிக்கோழி வளர்ப்பு கூலியை இருபது ரூபாயாக உயர்த்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானத்தில் தமிழ்நாடு கறிக்கோழி வளர்ப்பு விவசாய சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சண்முகம் செய்தியாளர்களிடம் பேசும்போது செந்தில் பாலாஜி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் அணுகுமுறையை ஏற்கவில்லை என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த ஆட்சியை தொடரும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நீதி கட்சி நிறுவனர் சர் பி டி தியாகராயர் நூற்றாண்டு நினைவு நாளையொட்டி சென்னை ரிப்பன் மாளிகையில் அவரது படத்திற்கு மரியாதை செலுத்திய வைகோ அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். பஹல்காம் தாக்குதல் குறித்து நாடாளுமன்றத்தில் சிறப்பு கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை இருப்பதாக தெரிவித்தார். நாட்டிற்கே வழிகாட்டக்கூடிய நல்லாட்சி தரும் அரசாக திராவிட மாடல் அரசு உள்ளது என்றும் மகத்தான ஆட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி வருவதாகவும் வைகோ தெரிவித்தார். அமைச்சர் ஐ பெரியசாமி மீதான சொத்து குவிப்பு வழக்கை ஆறு மாதத்தில் விசாரித்து முடிக்க திண்டுக்கல் சிறப்பு நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐ பெரியசாமி வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவர் மீதும் அவரின் மனைவி சுசீலா, மகன்கள் செந்தில்குமார், பிரபு ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தது. நிலுவையில் இருந்த வழக்கில் இருந்து குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேரையும் திண்டுக்கல் மாவட்ட ஊழல் தடுப்பு நீதிமன்றம் விடுவித்தது. இதனை எதிர்த்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் நாள்தோறும் விசாரணை நடத்தி வழக்கை ஆறு மாதத்திற்குள் முடிக்க உத்தரவிட்டுள்ளது. குடும்பத்திற்காக கூட்டணி வைத்த பழனிசாமியின் அரசியல் வீழ்ச்சியின் கவுண்டவுன் தொடங்கிவிட்டது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி விளாசியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தோல்வியில் சாதனை படைத்து வரும் தோல்விசாமி அதிமுகவை பாதாள வீழ்ச்சிக்கு கொண்டு சென்று கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தன் மீதும் மகன் மீதும் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ நடவடிக்கைகள் பாய்ந்துவிடக் கூடாது என அதிமுகவை பாஜகவிடம் இபிஎஸ் அடகு வைத்து விட்டதாகவும் சாடியுள்ளார். பழனிசாமி ஆட்சியில் அமைச்சரவை மாற்றமே நடக்கவில்லையா எனவும் ஆர் எஸ் பாரதி தனது அறிக்கையில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வார விடுமுறை வழங்கவில்லை என்றால் காவலர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவித்துள்ளது. காவலர்கள் முதல் சார்பு ஆய்வாளர்கள் வரை உள்ளவர்களுக்கு வார விடுமுறை வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை நடைமுறைப்படுத்த கோரி மதுரையை சேர்ந்த காவலர் செந்தில்குமார் தாக்கல் செய்த மனுவில் இவ்வாறு அறிவித்த நீதிமன்றம் அரசாணையை முறையாக நடைமுறைப்படுத்துவதை உறுதிப்படுத்த அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தது. பூந்தமல்லி போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான ரயில் வழித்தட பணிகள் நிறைவடைந்த நிலையில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. பூந்தமல்லி போரூர் வரை ஒன்பது புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்தடத்தில் ஒரு வழி பாதையில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கியது. முதற்கட்ட சோதனை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட நீதிபதிகள் எழுபத்தி ஏழு பேரை பணியிட மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் வரும் மே பதிமூன்றாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என கோவை மகளிர் நீதிமன்றம் அறிவித்துள்ள நிலையில் அந்த நீதிமன்றத்தின் நீதிபதி நந்தினி தேவியும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வருகிற மூன்றாம் தேதி காலை நடைபெறவுள்ளதாக அக்கட்சியின் தலைமை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் சென்னை கலைஞர் அரங்கில் வரும் மூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமைச்சரவை மாற்றப்பட்டுள்ள நிலையில் நடைபெறவுள்ள இக்கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பள்ளி கலவர வழக்கில் ஒரே நேரத்தில் தொன்னூற்று நான்கு பேர் கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கனியாமூர் தனியார் பள்ளி விடுதியில் மாணவி மர்மமாக உயிரிழந்த விவகாரம் தொடர்பான கலவர வழக்கில் நூற்று பத்தொன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தொன்னூற்று நான்கு பேர் மட்டும் இன்று கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இதில் தொடர்புடைய மூன்று பேர் இறந்துவிட்ட நிலையில் மீதமுள்ள இருபத்தி இரண்டு பேர் ஆஜராகாததற்கான காரணம் குறித்து அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்தனர். இதனையடுத்து வழக்கு விசாரணை ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கன்னியாகுமரி அருகே பதினோராம் வகுப்பு மாணவன் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாதவரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவரது பதினாறு வயது மகன் விஷ்ணுபரத் அப்பகுதியில் உள்ள ஸ்ரீமன் நாராயணசுவாமி கோயில் திருவிழாவிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு கஞ்சா போதையில் இருந்த ஆட்டோ ஓட்டுநர் சந்துரு என்பவர் விஷ்ணு பரத்திடம் தகராறு செய்ததோடு கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை செய்துள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரித்து கூடங்குளத்தில் பதுங்கியிருந்த சந்துருவை கைது செய்தனர்.
சென்னை குன்றத்தூர் மாங்காடு பகுதிகளில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்காளதேசத்தை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோரை டெல்லி போலீசார் கைது செய்தனர். மாங்காடு மற்றும் குன்றத்தூர் பகுதிகளில் வங்காளதேசத்தை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக டெல்லி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து மாங்காடு மற்றும் குன்றத்தூர் பகுதிகளில் உரிய ஆவணங்கள் இன்றி சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்காளதேசத்தை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்து திம்பம் மலைப்பாதையில் உலா வந்த சிறுத்தையை கண்டு வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். திம்பம் மலைப்பாதையில் வாகன ஓட்டிகள் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது ஆறாவது கொண்டை ஊசி வளைவில் சிறுத்தை ஒன்று சாலையை கடக்க முயன்றுள்ளது. அதனை கண்டு அச்சமடைந்த வாகன ஓட்டிகள் சிறுத்தையை செல்போனில் படம் பிடித்தனர். சிறிது நேரத்தில் சிறுத்தை அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சிவகங்கையில் வெட்டி கொல்லப்பட்ட திமுக நிர்வாகி பிரவீன்குமாரின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாமியார்பட்டியை சேர்ந்த பிரவீன்குமார் தனக்கு சொந்தமான தோப்பில் இருந்தபோது அடையாளம் தெரியாத கும்பல் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்தது. இச்சம்பவம் தொடர்பாக மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே பிரவீன்குமாரை கொலை செய்ய தூண்டுதலாக இருந்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஜம்மு காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு தயார் நிலை குறித்து பிரதமர் நரேந்திர மோடியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேரில் சந்தித்து விளக்கம் அளித்தார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றங்கள் அதிகரித்த நிலையில் பாதுகாப்பு படைத்தலைவர் ஜெனரல் அனில் சௌஹான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பாகிஸ்தானை எதிர்கொள்ள எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரதமரை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து விளக்கம் அளித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பிற்கான நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களும் பங்கேற்றனர். ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் தொடர்பான விசாரணை குறித்த விவரங்களை நாடாளுமன்ற குழு முன்பாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியதாக தகவல் வலியுறுத்தி உள்ளது. மும்பை தொடர் தாக்குதல் வழக்கில் ராணாவுக்கு மேலும் பனிரண்டு நாட்கள் என் ஐ ஏ காவல் நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மும்பை தொடர் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தஹாவூர் ராணா அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டார். அவரை என் ஐ ஏ பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தியது. அவருக்கான பதினெட்டு நாட்கள் காவல் முடிவடைந்த நிலையில் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ராணாவை மேலும் பனிரெண்டு நாட்கள் கூடுதலாக காவலில் எடுத்து விசாரிக்க பாட்டியாலா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பொது இடத்தில் கோபத்தை கட்டுப்படுத்த தவறி போலீஸ் அதிகாரியை கை ஓங்கி சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் மத்திய அரசை கண்டித்து பெலகாவியில் காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அவர் பேசிக் கொண்டிருந்த போது பாஜகவை சேர்ந்த பெண்கள் சிலர் கூட்டத்தில் புகுந்து கருப்பு கொடி காட்டி சித்தராமையாவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அவர் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸ் அதிகாரியை மேடைக்கு அழைத்து என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டு அடிப்பதற்கு கை ஓங்கிய காட்சி வைரலாகி வருகிறது. ஒடிசாவில் தனியார் நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குழாய்கள் இருப்பு வைத்துள்ள இடத்தில் தீ பற்றியது. விண்ணை முட்டும் அளவுக்கு புகைக்கூட்டம் எழுந்ததால் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு ஆளாகினர். தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் மற்றும் சூரத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டவிரோத வங்கதேச குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வங்கதேசத்தவர்கள் மற்றும் மாநிலத்தில் சட்டவிரோதமாக வசிக்கும் பிற நாட்டினருக்கு எதிராக குஜராத் காவல்துறை தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதில் அகமதாபாத் மற்றும் சூரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் கீதா நகரில் இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் திருமணம் செய்து வசித்து வந்த பாகிஸ்தான் நாட்டு பெண்ணை வெளியேறக் கோரி வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் பௌசியா பானு. இவர் கடந்த பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த தனது உறவினரான ஹனீப் கான் என்பவரை திருமணம் செய்து அங்கு வசித்து வருகிறார். இந்நிலையில் காஷ்மீர் தாக்குதல் எதிரொலியாக பாகிஸ்தானியர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற மத்திய அரசு உத்தரவிட்டதை அடுத்து பௌசியா பானுவை அங்கிருந்து வெளியேறக் கோரி நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஒரு பட்டாசு வெடித்தாலும் பாகிஸ்தான் மீது பழி சுமத்துவதாக பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர் ஷாஹித் அஃப்ரிடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதுகுறித்து பேசியுள்ள ஷாஹித் அஃப்ரிடி, பாகிஸ்தான் அமைதியைத்தான் விரும்புகிறது என்றும் தாங்கள் இந்தியாவுடன் நல்லுறவை மேம்படுத்தவே முயற்சிப்பதாகவும் கூறியுள்ளார். ஆனால் இந்தியா தனது சொந்த மக்களை கொன்று பழியை தங்கள் மீது போடுவதாகவும் இந்திய ராணுவத்தினர் எட்டு லட்சம் பேர் உள்ள நிலையில் தாக்குதல் நடந்த ஒரு மணி நேரத்தில் ஒருவர் கூட சம்பவ இடத்திற்கு வராமல் பாகிஸ்தானை குற்றம் சாட்டுவதாகவும் ஷாஹித் அஃப்ரிடி கூறியுள்ளார். போர் பதற்றம் நிலவும் சூழலில் ராணுவத்திலிருந்து பாகிஸ்தான் வீரர்கள் விலகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதனால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் பதிலடிக்கு பயந்து கடந்த நான்கு நாட்களில் ஆயிரத்து இருநூறு பாகிஸ்தான் வீரர்கள் அதிரடியாக ராணுவத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் ராணுவ வீரர்கள் ராஜினாமா தொடர்பாக அந்நாட்டு உள்துறைக்கு எழுதிய கடிதங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
காசா முனையில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவின் Beit Lahia, Gaza City, Khan Younis உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். இதில் ஹமாஸ் ஆயுத குழுவினரும் அடக்கம் என தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உள்பட ஐம்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி மூன்று பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததன் எண்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி உக்ரைன் மீதான போர் மூன்று நாட்கள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. அதன்படி அடுத்த மாதம் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு போரை தற்காலிகமாக நிறுத்துவதாக ரஷ்ய அதிபர் புதின் அறிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் முக்கிய போராக ஜெர்மனியை எதிர்த்து ரஷ்யா போரிட்ட பெரும் தேசபக்தி போர் பார்க்கப்படுகிறது. இதன் நினைவு தினத்தையொட்டி இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுகுறித்து உக்ரைன் கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே ஈஸ்டர் பண்டிகை அன்று ஒரு நாள் மட்டும் ரஷ்யா போரை நிறுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஈரான் துறைமுக தீ விபத்தில் பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்துள்ளது. ஈரானின் முக்கிய வர்த்தக மையமான முக்கிய துறைமுகம் பந்தர் அப்பாஸ் பாரசீக வளைகுடாவின் வடக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. கடந்த இரு நாட்களுக்கு முன்பு இந்த துறைமுகத்தில் நின்ற ஒரு கண்டெய்னர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறி தீப்பிடித்தது. பலர் நெருப்பில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஏராளமானோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதில் அடுத்தடுத்து பலர் இறந்ததால் பலி எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரிடுவதற்கு துருப்புகளை அனுப்பியதை வடகொரியா முதல் முறையாக உறுதி செய்துள்ளது. கூர்ஸ் பகுதியில் உக்ரைனின் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய பகுதிகளை திரும்பப் பெறுவதற்கான தாக்குதலில் வடகொரிய படைகள் பங்களிப்பை வழங்கியதாகவும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ரஷ்ய படைகளுடன் சேர்ந்து போரிடுவதற்கு துருப்புகள் அனுப்பப்பட்டுள்ளன. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கடை ஒன்றில் வாங்கிய பிரியாணியில் கரப்பான் பூச்சி கிடந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சிதம்பரம் வண்டிகேட் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல பிரியாணி கடையில் விருத்தாச்சலம் பகுதியை சேர்ந்த தம்பதியினர் பிரியாணி சாப்பிட சென்றுள்ளனர். அப்போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட பிரியாணியில் கரப்பான் பூச்சி கிடந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த தம்பதி ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். முன்னதாக அங்கு பிரியாணி சாப்பிட்ட நான்கு சிறுவர்கள் உட்பட பத்து பேர் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை நகரில் கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. கடந்த சில தினங்களாக கோடை வெப்பம் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பகல் நேரங்களில் வெளியில் செல்ல பொதுமக்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் திடீரென மேகம் கருத்து பலத்த மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. ஆனால் புறநகர் பகுதிகளான மூங்கில் தோட்டம், மன்னம்பந்தல் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சொட்டு மழை கூட விழாமல் வறட்சியான சூழல் நிலவியது.